அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய கருப்பட்டி அல்வா செய்யலாமா? இது செய்ய ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். லைட்டாக அந்த கலர் வந்து கொஞ்சம் டார்க் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டா போதும். இதை வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு மாவுக்கு 2 டம்ளர் அளவு கருப்பட்டி சரியாக இருக்கும். ஸோ நான் 2 டம்ளர் அளவு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஒரு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிச்சு கருப்பட்டி எல்லாம் கரைஞ்சி வந்தாலே போதும். கருப்பட்டி கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்தது வறுத்து வச்சிருக்க கோதுமை மாவில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவுக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளராக சேர்த்து நம்ம ஒரு விஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஒரேடியாக 4 டம்ளரும் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக கட்டிகள் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி கட்டிகள் இல்லாமல் வந்துடும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க கருப்பட்டியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கும் போது வடிகட்டி வச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தூசி இதாக இருந்தால் கூட வடிகட்டி வந்துடும். ஸோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துட்டே இருங்க. கை விடாமல் கிண்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு கட்டிகள் வராமல் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு திக்காகிற ஸ்டேஜில் ஒரு பிஞ்சளவு தூளுப்பு, ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் மொத்தமாக நான் 4 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். நெய்யும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரேடியாக நெய் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு கொஞ்சம் திக்காக ஆக நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். 4 தான் சேர்க்கணும் இல்லை, நீங்கள் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம் உங்களுக்கு நெய் நிறைய தேவைப்பட்டதுன்னா. இதுவே கரெக்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நீங்கள் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். மொத்தமாக ஒன்று சேர்ந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். கடைசியான ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இப்போவே வந்து பாத்திரத்தில் ஒட்டாமே வந்துட்டுருக்கு. இதுதான் கரெக்டான பதம். உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்டிக் ஆகாமல் ஒன்றா சேர்ந்து சுருண்டு வரும்போது கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை நெய்யில் வறுத்து அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். முந்திரி உங்கள் விருப்பம் தான், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.